நியூ இயர் அன்னைக்கு இந்த நாளை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துல தொடங்கினா இந்த வருஷம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மள பல பேரினுடைய நம்பிக்கை. அதனால ஒவ்வொரு வருஷமும் நியூ இயரை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தோட தொடங்குவோம். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பல நாடுகள்லையும் இந்த மாதிரியான நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயங்கள் மாறுபடும். அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த நியூ இயரை வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் கொண்டாடக்கூடிய நாடுகள் என்னென்ன, அந்த நாட்டு மக்கள் எப்படி இந்த நியூ இயரை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்க Claret, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. ரஷ்யாவில் புத்தாண்டு தினத்தை அன்னைக்கு மக்கள் இந்த வருஷத்தில் அவங்க என்னவெல்லாம் சாதிக்கணுமோ அதை ஒரு பேப்பரில் எழுதி அதை எரித்து சாம்பலாக்கி அதை ஒயினில் கலந்து குடிச்சிருவாங்களாம். இப்படி பண்ணுறது அவங்க நினைச்சதை அவங்க சாதிக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும் அப்படிங்கிறது ரஷ்ய நாட்டு மக்களினுடைய நம்பிக்கை. கொலம்பியா நாட்டில் கொலம்பியா நாட்டு மக்கள் 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறாங்களாம். ஒன்றை ஃபுல்லாக உரிச்சிருப்பாங்க, ஒன்றை பாதி தான் உரிச்சிருப்பாங்க, ஒன்று உரிக்காமலே இருக்கும். இந்த 3 விதமான உருளைக்கிழங்கையும் நியூ இயருக்கு முந்தின நாள் நைட்டு அவங்க கட்டலுக்கு கீழே வச்சுட்டு தூங்கிடுவாங்களாம். இந்த உருளைக்கிழங்குகளுக்கு என்ன அர்த்தம்னா, வரப்போகிற வருஷத்தில் அவங்களுக்கு பணம் அளவுக்கு அதிகமாக இருக்கும், பணமே இருக்காது, அல்லது பணம் ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். நைட்டு கண்ணை மூடின மாதிரியே இந்த 3 உருளைக்கிழங்குல ஒரு உருளைக்கிழங்கை எடுப்பாங்களாம். எந்த வகையான உருளைக்கிழங்கு வந்திருக்கோ அந்த மாதிரி தான் இந்த வருஷத்துல அவங்களுடைய நிதி நிலைமை இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. பராகுவே, பனாமா, ஈக்வடார் இந்த நாட்டில் உள்ள மக்கள் நியூ இயர் அன்னைக்கு அவங்களுக்கு பிடிக்காதவங்களினுடைய உருவ பொம்மையை எரிப்பாங்களாம். போன வருஷத்துல உள்ள எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாத்தையுமே இது மாத்திரும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் வீட்டுக்கு வெளியே பணத்தை ஒளிச்சு வைப்பாங்களாம். இது அவங்கள செல்வந்தனாக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. மெக்சிகோ நாட்டில் அந்த நாட்டு மக்கள் புது வருஷத்தன்னைக்கு புது வண்ணங்களோட அவங்களுடைய வீட்டை புதுப்பிப்பாங்களாம். சிவப்பு நிறம் இருந்தால் அது வந்து அன்பையும் காதலையும் குறிக்குமா. அவங்க வீட்டில் யாருக்காவது வேலை கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வீட்டை மஞ்சள் வண்ணத்தில் பெயிண்ட் அடிப்பாங்களாம். பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்கள் புத்தாண்டு தினத்தன்னைக்கு புள்ளி போட்ட ட்ரெஸ் போடுவாங்களாம். அவங்க ட்ரெஸ்ல காசும் வச்சுக்கிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் வட்ட வடிவத்திலான இருக்கக்கூடிய பொருட்கள் செல்வத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு, கொய்யா இந்த மாதிரியான வட்ட வடிவ பழங்களையும் சாப்பிடுவாங்களாம். டென்மார்க்ல நியூ இயர் அன்னைக்கு நண்பர்கள் வீடு, உறவினர்கள் வீடு, பக்கத்து வீடு இவங்க வீட்டினுடைய கதவுகளில் பழைய தட்டுகளையும் கண்ணாடி பொருட்களையும் எரிஞ்சு உடைச்சு தான் நியூ இயரை வரவேற்கிறாங்க. காலையில யார் வீட்டில் அளவுக்கு அதிகமான பழைய பொருட்கள் உடஞ்சு கிடக்குதோ அவங்களுக்கு இந்த வருஷம் அளவுக்கு அதிகமான நல்ல விதமாக இருக்கும் அப்படிங்கிறது டென்மார்க் நாட்டு மக்களினுடைய நம்பிக்கை. ஜெர்மனில ஜெர்மன் மக்கள் ஈயத்தை உருக்கி அதை தண்ணியில போடுவாங்களாம். குளிர்ச்சினால இந்த ஈயத்துண்டுகள் எந்த ஒரு வடிவம் எடுக்குதோ அந்த மாதிரி தான் புது வருஷம் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களாம். ஸ்பெயின் நாட்டில் நியூ இயர் நைட்டு 12 மணிக்கு ஒவ்வொரு மணிக்கும் ஒவ்வொரு திராட்சை பழமா 12 மணிக்கு 12 திராட்சை பழங்களை ஸ்பெயின் நாட்டு மக்கள் சாப்பிடுவாங்களாம். இதனால அவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்ல விதமா அமையும் அப்படிங்கிறது ஸ்பெயின் நாட்டு மக்களினுடைய நம்பிக்கை. துருக்கியில நியூ இயர் நைட்டு கரெக்டா 12 மணி அடிச்ச உடனே இந்த வருஷம் ரொம்ப செல்வ செழிப்பாகவும் அமைதியான வாழ்க்கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு கதவுகளில் உப்பை தூவுறது துருக்கி நாட்டு மக்களுடைய நம்பிக்கை. பிரேசில் அப்புறம் ஒரு சில தென் அமெரிக்க நாடுகளில் புது வருஷத்தன்னைக்கு செல்வ செழிப்பாகவும் நல்ல அதிர்ஷ்டமாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு பல வண்ண உடைகளை அணிவாங்களாம். சிவப்பு நிறத்துல உடைகள் அணிஞ்சாங்கன்னா அது அன்பையும் காதலையும் குறிக்கும். மஞ்சள் வண்ணத்துல உடை அணிஞ்சாங்க அப்படின்னா அது நல்ல பணத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கை. கியூபா நாட்டில் டிராவல் பண்ற ஆசை இருக்கக்கூடிய மக்கள் நியூ இயருக்கு முந்தின நாள் நைட்டு டிராவல் பேக்கை எம்டியா வச்சு அவங்க வீட்டை சுத்தி வருவாங்களாம். இப்படி பண்ணுனா புது வருஷத்துல அவங்க அளவுக்கு அதிகமான இடங்களுக்கு டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறது கியூபா நாட்டு மக்களுடைய நம்பிக்கை. நியூ இயர் அன்னைக்கு உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நியூ இயர் அன்னைக்கு நான் இந்த விஷயத்தை பண்ணுவேன், அதனால எனக்கு இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கைன்னு நீங்க என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அதை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.